உலக சர்க்கரை நோய் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேனி சின்னமனூரில் குட்சாம் மருத்துவமனை நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம். மருத்துவ சேவை மற்றும் கூட்டு பங்கேற்பு. மருத்துவர்கள் டாக்டர் சிவபிரகாஷ், டாக்டர் ஹரிதங்கம், டாக்டர் ஜெனிஃபர் சாமுவேல், டாக்டர் ஷெரா பென் ஆகியோர் மருத்துவ சேவை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்கள். கூட்டு சேவை அரவிந்த் கண் மருத்துவமனை, தேனி மற்றும் சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆகிய நிறுவனங்கள் இந்த பொது சேவையில் பங்கேற்றனர். முகாமில் வழங்கப்பட்ட இலவச சேவைகள்: சிறப்பு மருத்துவர் ஆலோசனைகள், பொது மருத்துவம், சர்க்கரை நோய்க்கான சிறப்பு மருத்துவம், மகளிர் மருத்துவம், கண் பரிசோதனை, உணவியல் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணரின் ஆலோசனை, இலவச சோதனைகள், இலவச இரத்த சர்க்கரை பரிசோதனை, அடிப்படை உடல் பரிசோதனைகள், தனிப்பட்ட உணவு முறை திட்ட அட்டவணை வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு சர்க்கரை நோய் மற்றும் இதர உடல் உறுப்புகள் தொடர்பான விரிவான சோதனைகள் சலுகை கட்டணத்தில் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. செய்தி தொடர்பாளர் அன்பு பிரகாஷ், தேனி மாவட்ட தலைமை புகைப்பட கலைஞர்.